Taste Daily. Taste the Daily.
ஆடு நரி தண்ணி இருந்துக்கிட்டு மேடையில் இப்படி நடிக்கிற, இப்படி பாடுற, இவ்வளோதான் ஃப்ரேம் வச்சிருக்கேன் தம்பி, கையை இப்படி தூக்காத கட் ஆகுதுன்னு. வாய்ஸ் சார் ரைஸ் பண்ணிக்க கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா நான் மலையாளத்து பக்கமும் வந்து நடிக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சார்.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணோம்னு பாத்தீங்க அப்படின்னா சித்திரசேகரன் சார் அவர் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஒரு அறுபது மணி நேரம் நீங்க தொடர்ந்து பாடி இவ்வளவு எஃபோர்ட் எடுத்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்கீங்க. அந்த ஒரு சாதனை உங்க வாழ்க்கையில வந்து வேற இடத்துல எங்கேயாவது யூஸ் ஆச்சா, உதவுச்சா?
உதவுச்சுன்னா அங்கேருந்து அப்போது இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் வந்து என்னை பார்த்து ஒன்று சொன்னாங்க.
ம்.
டே குட்டையா, குட்டையான்னு சொன்னார்.
ம்.
டே குட்டையா, ஆடு நரி தண்டி இருந்துக்கிட்டு மேடையில் இப்படி நடிக்கிற, இப்படி பாடுற, நீ பேச மெட்ராஸ் வாடா.
ம்.
அப்போ மெட்ராஸு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
தொண்ணூற்றி ஒம்பதில் அது ஏதோ கடல் கடந்து ஒரு நாடுன்னு நினச்சிட்டு இருந்த காலம் அது வந்து.
<laughs> ம்.
அப்படி அப்படி நினச்சேன். சரிங்க ஐயா, நான் வர்றேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போகக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பு அமையலை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு சென்னை லயோலா கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் சென்னை வந்தேன்.
ம்.
எந்த அளவு அதாவது கலையை வந்து ரத்தத்தில் ஊறி போச்சு. அப்போ அது உள்ளேயே இருக்குது, படிக்கணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தேன். ஒரு பக்கம் படிச்சுட்டு இருந்தாலும் அங்கே தேட்டர் லேப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. கூத்துப்பட்டிலேருந்து இருந்த ஜெயராவ் அவர்கள் வந்து ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு நடிப்பு பயிற்சி மையம்.
ம்.
அங்கே வந்து இணைஞ்சு நடிப்பு கற்று இன்னும் கொஞ்சம் வீதி நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்த எனக்கு இங்கே கொஞ்சம் மேடை நாடகங்கள்லாம் பண்ணாங்க. அது கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக இருந்தது. அங்கே வந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு சில ஜிம்னாஸ்டிக்கு, சில நிறைய பல கலைகள் கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாம் கற்றுக்கிட்டோம். மேலும் மெருகேறிச்சு. அப்புறம் சன் டிவியில் கோலங்கள் சீரியல் நடிக்கக்கூடிய ஒரு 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 சூழல் வந்தது.
ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி கின்னஸ் சாதனை பண்ணியிருக்கேன் அப்படின்ற போது, சரிங்க தம்பி நீங்கள் பாடுறேன்னு சொல்கிறீங்க, சீரியல்லே ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி திருச்செல்வம் அவர்கள் வந்து சொன்னாங்க. அப்போது ஒரு கிராமிய காதல் பாட்டு பாடி அங்கே நடித்தேன்.
அந்த பாடல் ஒன்று பாடிடலாமா? அதே பாடல்
அதுக்கு என்ன தாராளமாக அந்த சீரியலில் நான் கோலங்கள் சீரியலில் நான் பாடின பாட்டு,
சீரியல் கோலங்கள் சீரியல்ல. ம்.
செவந்த நெத்தியில செவக்காட்டு மண்ணு எடுத்து வச்சாலே பொட்டாகத்தான் நெத்தியில என்னை எடுத்து செவந்த நெத்தியில செவக்காட்டு மண்ணு எடுத்து வச்சாலே பொட்டாகத்தான் நெத்தியில என்ன எடுத்து, செவந்த நெத்தியில செவக்காட்டு மண்ணு எடுத்து வச்சாலே பொட்டாகத்தான் நெத்தியில என்ன எடுத்து, மனசும் மனசும் ஒன்னா சேர்ந்த விண்ணும் என்னடியச்சம், உன்னாலே தாலி ஒண்ணு செய்கிறது தானே மிச்சம், அசகில அத்த மக என்ன நினைச்சு நித்தோம் நித்தோம், செவந்த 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 நெத்தியில செவக்காட்டு மண்ணு எடுத்து வச்சாலே பொட்டாகத்தான் நெத்தியில என்ன எடுத்து.
அருமையா இருந்துச்சுண்ணே அந்த பாடல். ஸோ ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த சீரியலோட பாடல்.
இந்த பாட்டு. ஆமா, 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 ஆமா.
ஓகேண்ணே. ஸோ இப்ப நீங்க வந்து நாட்டுப்புற கலைகள்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு நடிப்பு, இப்ப நீங்க மஞ்சுமல் பாய்ஸ்ல பண்ணியிருக்க இந்த சினிமாவோட நடிப்பு, இது இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்திருக்கீங்க?
ம். நாட்டுப்புற கலையில் இருக்கிற அந்த நடிப்புக்கும் சினிமாவில் இருக்கிற நடிப்புக்கும் தான்
நடிப்புக்கும் என்ன வித்தியாசம் நீங்க பார்த்தீங்க?
ந- நாடகம், திரைப்படம்.
ம்.
சுருக்கமாக சொன்னோம்னா அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
திரைப்படத்தில் நடிக்கிறது அது இது ஒரு அனுபவம்னா அது ஒரு அனுபவம். எப்படின்னா, நாடகத்தில் வந்து ரீடேக் கிடையாது, சினிமாவில் ரீடேக் உண்டு.
ம். ஓகே.
நா நாடகத்தில் வந்து க்ளோஸ்அப் ஷாட்லாம் கிடையாது. பாடி லாங்குவேஜ் நிறைய ப யூஸ் ஆகும்.
ம்.
தூரத்தில் ஒரு கலைஞனை உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு நம்ம வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசணும்.
ம்.
அங்கே சினிமாவில் வாய்ஸ் ரைஸ் பண்ண தேவையில்லை, டப்பிங்கில் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
இங்கே வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், பாடி லாங்குவேஜ் நல்லா ரியாக்ட் பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் சம்டைம் ஓவர் ஆக்டிங் கொஞ்சம் அப்படி பண்ணால் தான் அது வந்து தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும்.
ம்.
சினிமாவில் அப்படி இல்லை, இவ்வளோ தான் ஃப்ரேம் வச்சுருக்கேன் தம்பி, கையை இப்படி தூக்காத கட் ஆகுதுன்னுவாங்க.
<laughs>
<laughs> கண்ணை லைட்டாக அப்படி திரும்பி சிரிங்க, ஆ அது போதும். எல்லாத்தையும் அதாவது ஒரு சிலையை வந்து செதுக்கிற மாதிரி இது இந்த நடிப்பு வந்து.
ம். ம்.
அங்கே அப்போ அப்படி இல்லை, ஒரு சுதந்திரம் இருக்கும். ப்ளஸ் டயலாக் மறந்தாலும் அதை சமாளிப்போம். கூட நடிக்கிற நடிகர்கள் வந்து ஆடியன்ஸ் தெரியாது.
ம். ம்.
ஆனால் சினிமாவில் வந்து கம்பல்சரி பேசியே ஆகணும். ரீடேக் போகிற மாதிரி. இங்கே ரீடேக் போயிடலாம், அங்கே போக முடியாது.
ம்.
அப்படியே ஃப்ளோயிங்கில் போயிட்டே இருக்கும். ஆமாம் ஆமாம்.
எது கஷ்டம்? அது நாட்டுப்புற கலைகள்ல நடிக்கிறதா? இல்ல சினிமா நடிக்கிறது கஷ்டமா தெரியுதுங்களா?
நாடகம் நடிக்கிறதாங்க கஷ்டம்.
நாடகத்துல நடிக்கிறது.
ஆமாம் ஆமாம், இதோட கம்பேர் பண்ணா.
<laughs> எதனால?
ஏன்னா அதுக்கு நிறைய நாங்கள் ரெண்டு மூணு மாதம் வந்து ரிஹர்சல் எடுப்போம்.
ம்.
டயலாக் எட்டு பக்கம் பத்து பக்கம் டயலாக்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதே மாடுலேஷனோட பேசணும்.
ம்.
பாட்டு வர நேரத்தில் பாட்டு வரணும், ஓடுற நேரத்தில் ஓடணும், உட்கார இடத்துல உட்காரணும், படுக்க வேண்டிய இடத்துல படுக்கணும். இவ்வளோ விஷயங்கள். இந்த லைட்டிங் கிட்ட இங்கே மேடை நாடகங்களை பண்ணுற போது சில லைட்டிங் கிட்ட பேசுவாங்க. வேண்டி லைட்டிங் ஃபேஸில் வாங்கணும் கரெக்டாக அந்த இடத்துல அங்கே ஒரு லைட்டிங் வச்சுருப்பாங்க. இங்கே மேடை நாடகங்கள் பண்ணுற போது.
ம்.
ஆனால் திரைப்படத்தில் வந்து அப்படி இல்லை. ஒரு தப்பு இருந்துச்சுன்னா அதை மாற்றி கூட பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். இப்படி பார்த்துக்கலாம்ப்பா, அப்படி வச்சுக்கலாம்ப்பா.
ம்.
த- தட்டி செதுக்குவாங்க.
ம்.
பக்கத்தில் close up shot, middle shot, long shot எப்படியோ ஒன்று வச்சு பண்ணிடுவாங்க. அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி ஒன்று தப்பு பண்ணாலும் திருப்பி ரீ ரீடேக் போகலான்னு சொல்லி. அங்கே ரீடேக்கே கிடையாது.
ம்.
இவ்வளோ டயலாக்கும் மனப்பாடம் பண்ணி மூணு மாதம் பண்ணி அதை பண்ணணும்.
ம்.
எல்லா நேரமும் ஒரு கலைஞனுக்கு மைண்ட் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. டக்குன்னு மறதி ஏற்படலாம். ஒருத்தர் டயலாக் மறந்துட்டா கூட அங்கே ஸ்டக் ஆகலாம்.
ம்.
கஷ்டம் அங்கே வந்து. ஆ ஆனால் திரைப்படத்தில் ஒரு சின்ன கம்ஃபர்டபுள்னா ரீடேக். ஆமாம் ஆமாம்.
அதனால கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்.
ஆனால் அதிலிருந்து இங்கே வரும்போது நாங்கள் அனுபவிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, சார் கை காலெல்லாம் ஆட்டாதீங்க. அதை அந்த நாடகத்திலேருந்து வரும்போது அது வருது. வாய்ஸ் ஏன் சார் ரைஸ் பண்ணுறீங்க கொஞ்சம்.
<laughs>
சரி சரி. <laughs> அந்த நாடகத்திற்குள்ள தாக்கம் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் இங்கே வர வர கொஞ்சம் இப்போ ரைட், இந்த தட்டுக்கு என்ன கொள்ளளவு இருக்கோ அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது கற்றுக்கிட்டேன் இங்கே வந்து ஸ்க்ரீன் முன்னாடி.
ஓகே. ஸோ நம்ம manikandan அண்ணா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நட்பு உங்களுக்கு அவருக்கு இருக்கு ரொம்ப வருஷம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அண்ணன் எப்படி, அதுவும் சில படங்களுக்கு அப்புறம்லாம் அண்ணன் ரொம்ப பிஸி ஆயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் எந்த மாதிரி இருக்காரு அவர்?
அவருக்கு என்ன, அவர் ம அவர் மனம் வந்து ஒரு மனம் போல, அவர் ஒரு குழந்தை மனசு கொண்டவர்.
ம். ம்.
அதுபோல் அவருக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்குது, நல்லா இருக்கார்.
ஓகே.
எனக்கு அவருக்குமான உறவு என்னென்னா, மிளகா பொடின்னு ஒரு நாடகம். அந்த நாடகத்தோட இசையமைப்பாளர் நான், ப்ளஸ் ஆர்டிஸ்ட்.
ம். ம்.
பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணிகிட்டு இருப்பேன். திடீர்னு போய் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். அப்புறம் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுவேன்.
ம்.
அதில் வந்து அதை பா பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து பார்க்க வரும்போது அப்போ நட்பாச்சு, நட்பானார். அப்போது நரை எழுதும் சுயசரிதம்னு ஒன்று பண்ணார். அப்போது நான் நிறைய பாடல்கள்லாம் பாடுவேன், உட்காந்து கேட்டு ரசிப்பாங்க.
ம். ம்.
அது அவர் மத்தியில் ஒரு பெரிய நெருக்கத்தை கொடுத்துச்சு எனக்கு வந்து. முதல் முதல்ல நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றி வச்சவர் தம்பி manikandan தான்.
ம்.
என்னன்னா, ஏழைன்னு ஒரு படம், சமுத்திரகனி ஐயா அவர்கள் நடித்த, ஹலிதா ஷமீம் அவர்கள் இயக்கிய அந்த படம். அதில் வந்து சித்தப்பு ஒரு கூத்து கலைஞர் கேரக்டர் ஒன்று இருக்குது, நீங்கள் வந்து அதில் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் களத்தில் இறக்குனார்.
ம்.
ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நிறைய குறும்படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் திரைப்படத்தில் வந்து அதுதான் ஃபஸ்ட்டு.
ம்.
ஸோ அந்த பெருமை வந்து அவரை தான் சேரும். முதல் முதலாக என்னைய பா திரைப்படத்தில் பாட வச்ச பெருமையும், பாட்டு எழுத வச்ச பெருமையும், நடிக்க வச்ச பெருமையும் manikandan அவர்களையே சாரும்.
ஓகே.
ஆமாம், அவர் என்னை பாட வச்சு அப்போ அழகு பார்த்தாங்க. நல்லா ஆடியோ லான்ச்லாம் என்னை மேடையில் கூப்பிட்டு பாட வச்சு என்னைய வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தாரு.
ம். கண்டிப்பா.
அதிலிருந்து இன்ன வரைக்கும் அவர் திரை சார்ந்து ஏதாவது பணிகள் இருந்தால் உரிமையோடு எனக்கு கால் பண்ணி, சித்தப்பு இங்கே வாங்க, ஒரு பாட்டு இருக்குங்க வாங்க, ஆமாம் இங்கே ஒரு நடிப்பு இருக்குது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார்.
ம்.
நானும் வந்து அவர் கூப்பிடும் போதெல்லாம் போய் அதை செஞ்சு கொடுப்பேன். இன்னும் என்ன வரைக்கும் எங்களுக்கு மத்தியில் ஒரு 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 நல்ல ஒரு நட்பு, ஒரு தாய்மை உணர்வோடு எங்கள் நட்பு போயிட்டுருக்கு எங்களுக்குள்ள.
நம்ம MANJUMEL BOYS படம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம manikandan அண்ணா வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
<laughs> பாராட்டினார்.
ம்.
நான் மனசை விட்டு பாராட்டினார். சித்தப்பு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அப்படியே பிடிச்சி டெவலப் ஆயிருங்க மேலே.
<laughs>
எனக்கு இந்த மாரி மலையாளம் படம் பண்ணணும்னு ஆசை.
ம்.
அப்படின்ட்டு. அவருடைய நண்பர்கள்லாம் சொன்னாங்களாம்.
ம்.
அ இந்த மாரி MANJUMEL BOYS மாரி நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணு மணி அப்படின்ற மாரி அவங்கலாம் சொன்னாங்களாம். அதில கமெண்ட் எனக்கு சொன்னாங்க. அ மணி சொன்னாப்புல.
ம்.
அ இந்த மாரி படம் பண்ண சொல்றாங்க சித்தப்பு. ஆமா. வாய்ப்பு கிடைச்சா நான் மலையாளத்து பக்கமும் வந்து நடிக்க தயாரா இருக்கேன். அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சாரு.
சினிமா துறைகளுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. இத்தன படங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. இந்த சினிமா துறைக்குள்ளர வந்து நெறைய பேருக்கு வந்து சொல்ற மிகப்பெரிய ஒரு கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சினிமா துறை நம்முடைய பொருளாதார பிரச்சனைய தீர்க்குமா?
ம், ம், ம். தீர்க்கும். அதுதான் ஒரு நடிகர் இது இயக்குனர் சங்கர் அவர்கள் ஒரு வார்த்தை ஒரு மேடையில சொன்னாங்க. அத தான் இந்த நேரத்தில சொல்ல விரும்புறேன். சினிமாவுக்கு சின்சியாரிட்டியா இருந்தீங்க இல்லாதவங்கள சினிமா தூக்கி எறிஞ்சிரும்.
ம்.
அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது உண்ம.
ம்.
நீங்க எந்த அளவுக்கு அதான் இன்னொரு கதை கூட சொல்லுவாங்களே, பத்து அடியில ஒரு தங்கம் கிடைக்குதுன்னா, எட்டு அடி தோண்டிட்டு விட்டுட்டானாம் ஒருத்தன் வந்து.
ம்.
அதுக்கு மேல தோண்ட முடியாதுன்னு. ஒரு ரெண்டு அடி தோண்டிருந்தான்னா தங்கம் கிடைச்சிருக்கும்.
ம்.
அதுபோல தான். எந்த எல்லா வேலைகள்லயுமே ஒரு சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள், அ தோல்விகள் வரத்தான் செய்யும். அது சினிமாவுக்கு மட்டும் விதிவிலக்கல்ல.
ம்.
நம்ம போன உடனே நம்மளுக்கு வாங்க உங்களுக்காகத்தான் வாய்ப்பு நான் வச்சிருக்கோம் அப்படின்னு யாரும் சொல்ல சொல்றதில்ல.
ம்.
அ என்னன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு இடத்துல வந்து மாறும்.
ம்.
ஒரு யோகி பாபு ஐயா வந்து சொல்லுவாங்க. அ விஜய் டிவியில நடிக்கிறம்போது ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு நான் நடிச்சிருக்கேன். அப்படின்னு. இன்னைக்கு பல லட்சங்கள் சம்பளம் வாங்குறாங்க. ஆமா.
கோடிகள் கிட்டே போயிட்டு.
ஆமா, ஆமா, ஆமா. இல்லைங்களா? ஸோ என்னடான்னா தொடர்ச்சியா அவ்வளோ பயணம் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த அ அத்தன அந்த அத்தன தடைகள தாண்டி வரப்போய் போ வர வ வரப்போய் தான் இன்னைக்கு இந்த லட்சங்கள்ல வந்து சம்பாரிக்க முடியுது.
ம்.
அதனால விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
விடாமுயற்சி எடுத்து நம்ம போயிட்டே இருந்தோம்னா, கண்டிப்பா ஒரு இடத்துல வந்து சொல்லும். இ இந்த இடத்துல நம்ம நம்ம ஜேபி manikandan அன்பு தம்பி வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருப்பாப்புல. சித்தப்பு கதவ தட்டிட்டே இருங்க. தட்டிக்கிட்டே இருங்க. தட்டுறத நிப்பாட்டாதீங்க. ஒவ்வொரு கதவ தட்டிட்டே இருங்க. பத்து கதவு திறக்கலையா? பதினோராவது கதவு திறக்கும். அந்த பதினோராவது கதவு நீங்க த திறக்கணும்னா, நீங்க பத்து கத கதவ தட்டி ஆகணும்.
ம்.
அதனால தட்டுறத நிப்பாட்டிறாத.
ம்.
அப்படின்னு சொல்லுவாரு. நானு கொஞ்சம் என்னப்பா பெருசா வாய்ப்புகள் வரமாட்டேங்குது. அப்படின்னா ஒரு மனசோர்வு வரும்போது எனக்கு சொன்ன வார்த்தை. அதனால அதத்தான் நானு உங்களுக்கும் சரி, நம்ம நேயர்களுக்கும் சரி சொல்றேன்.
கண்டிப்பா.
தட்டுறத நிப்பாட்டிறாதீங்க. தட்டிக்கிட்டே இருங்க. தட்டுங்கள் திறக்கப்படும். அப்படின்ற மாரி தான். தட்டுனா அ ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு மாறும். ஒரு சூழல் வந்து.
ம்.
அ ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். அத்தன வருடம் நம்ம கஷ்டப்பட்ட அந்த இதெல்லாம் அந்த இடத்துல அப்படியே மாறும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும்.
சூப்பர்ண்ணா.
ம்.
உண்மையிலேயே வந்து நெறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ மலையாள படங்கள்லாம் வந்து கலக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்து இன்னும் அடுத்து நெறைய மலையாள படங்கள், அதை தாண்டி கன்னட படங்கள், தமிழ் நம்ம தமிழ்நாட்டு மக்களையுமே அந்த தமிழ் படங்கள் நீங்க நெறையா படங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு, என் சார்பாகவும், திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் வந்து நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றி.
மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி.